Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே தேவனுடைய மகிமை உங்களை சூழ்ந்திருப்பதாக, தேவனுடைய சித்தம் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் நிறைவேறுவதாக. கர்த்தர் இந்த நாளிலும் தீர்க்க தரிசனமாய் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய மகிமை உங்களை சூழ்ந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். நீங்கள் இருக்கிற இடங்களிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பும். இந்த காலை வேளையில எங்களோடு இணைந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய அபிஷேகம் நிறைந்திருப்பதாக. அப்படி அந்த அபிஷேகத்தோட நம்ம கேட்கலாமா? மல்கியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கேட்கலாமா? அப்படி நம்ம அபிஷேகத்தோட அந்நிய பாஷைகளில் பேசி அப்படி கேட்டுக்கொண்டிருப்போம். ஏன்னா இந்த வார்த்தையை அனுப்பி கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார் உங்களுடைய வாழ்க்கையில. ஹல்லேலூயா. வாசிக்க கேட்கலாம்.
ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள்.
ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர்கள் மேலே நீதியின் சூரியன் உதிக்குமாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுக்கு பயந்திருக்கிறபடியினால், அவருடைய பிரசன்னத்தை நாடி இருக்கிறபடியினால் நீதியின் சூரியன் உதிக்க போகிறது. ஹல்லேலூயா. நீதியின் சூரியன் உதிக்க போகிறது. அது மாத்திரமல்ல, அவருடைய செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். ஆண்டவர் உங்களை அப்படியே மூட போறாரு. அவருடைய சேட்டையை வச்சு அப்படியே மூட போறாரு. அப்படியே மூடுகிறது நிமித்தம் உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும். உங்களுக்கு உண்டான வியாதிகள் மறைந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். அவருடைய நிழலுக்குள்ள இருக்கிற, அவருடைய சேட்டைக்குள்ள இருக்கிற அன்பு பிள்ளையே, இனி உன் துக்க நாட்கள் முடிந்து போயிட்டு, இனி உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் வந்து விட்டது. கர்த்தருடைய மகிமை இப்பொழுது உன்னை சூழ்ந்து கொள்ள போகிறது. இந்த நாள் எப்படி இருக்க போகுது என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, இந்த நாளில் என்ன நடக்க போகுது என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, உன் நினைவு போல ஆண்டவர் நடத்த போகிறதில்லை. உன்னுடைய நினைவுகள் எல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறபடியினால் எல்லாம் மாறுதலாய் முடியும், நன்மையாய் முடியும். ஒருவனும் கடங்காரன் வீட்டு வாசல்ல வந்து நிற்பதில்லை. ஒரு வியாதியஸ்தரும் ஹல்லேலூயா டாக்டர் கிட்ட நீங்க போகிறதில்ல. ஆண்டவர் இன்றைக்கு அற்புத சுகத்தை கொடுக்க போகிறார். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் படிக்க முடியலன்னு கதற பிள்ளைகளை இன்றிலிருந்து நீங்க நன்றாய் படிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். நீங்கள் புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா புஷ்டியா ஆசீர்வாதமா செழிப்பா இருக்க போறீங்கன்னு சொல்றாரு. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இது ஒரு வாக்குத்தத்தமான வசனம். உங்க வாழ்க்கையில அது அற்புதம் செய்ய போகிறது. இந்த வார்த்தை உங்களுக்குள்ளே அனுப்புகிறேன். இந்த வார்த்தை உங்கள் சரீரத்துக்குள்ளே அனுப்புகிறேன். உங்கள் குடும்பங்களுக்குள்ளே அனுப்புகிறேன். உங்க வாழ்க்கைக்குள்ளே அனுப்புகிறேன். இது கிரியை செய்ய போகிறது, உதிக்க போகிறது. கர்த்தருடைய பிரசன்னம் உங்க வாழ்க்கையில உதிக்க போகிறது. அவருடைய செட்டை உங்களுடைய வாழ்க்கையை மூட போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செழிப்பாய் இருக்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் தான் அந்த வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே செய்ய போகிறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீதியின் சூரியன் உதிக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்க போறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். அவர்கள் புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளாய் இருக்க போறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய மகிமை இறங்கினதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அபிஷேகம் பிள்ளைகளை நிரப்பினதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமா அநேகரிடத்துல பேசினதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.